Hi friends, welcome back to my channel. Today இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் எப்படி reuse பண்ணலாம், அதை வச்சு எப்படி ஆர்கனைசர் மேக் பண்ணலாம் அப்படின்னு சில டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், இது எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆர்கனைசர் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணப்போ எனக்கு வந்த பாக்ஸ் தான். சரி, இதை தூக்கி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்தேன். இதில் உள்ளே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களாவே டிவைடர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நான் எதுவும் டிவைட் பண்ணிக்கல. இதில் அப்படியே கலர் பேப்பர் மட்டும் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது, டிவைடர் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் கார்ட்போர்ட் பாக்ஸில் டிவைடர் மாதிரி கட் பண்ணி அதில் செட் பண்ணி நாலாக டிவைட் பண்ணி இது மாதிரி வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா மேக்கப் ப்ரஷ் எல்லாம் ஒரு சைடு வச்சுக்கலாம், லிப்ஸ்டிக் எல்லாம் ஒரு சைடு வச்சுக்கலாம், ஐலைனர், மஸ்காரா இதெல்லாம் தனித்தனியாக இது மாதிரி டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் எல்லாத்தையுமே கஜ கஜன்னு தான் போட்டு வச்சுருப்போம். ஆனால் நான் காட்டுற மாதிரி இதை இது மாதிரி தனித்தனியாக டிவைட் பண்ணி வச்சுட்டு இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிள்குள்ளே இதை ஆர்கனைசராக இப்படி வச்சுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தூக்கி போட வச்சுருந்த ஒரு வேஸ்ட்டு பாக்ஸை வச்சு எப்படி அழகாக ஒரு ஆர்கனைசராக மாற்றியாச்சுன்னு.
இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.
ஐடியா நம்பர் டூ, இதுவும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்கக்கூடிய ஆர்கனைசர் தான். அதுக்கு இது மாதிரி க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை எடுத்துக்கிட்டேன். க்ளோஸ் பண்ணுற மாதிரி டைப்பில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாக்ஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் அந்த சைடில் இருக்கக்கூடியதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலே அந்த சொருகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதையும் கட் பண்ணி நான் தனியாக எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு இந்த பாக்ஸ்குள்ளேயும் டிவைடர் மாதிரி அவங்களே கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் எதுவும் டிவைடராக வைக்கலை. உங்களுக்கு இது மாதிரி எம்டியாக பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி டிவைடர் நீங்கள் ரெடி பண்ணி அதில் செட் பண்ணிக்கோங்க. இதில் நான் இதே கலர் பேப்பரை ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பாக்ஸ் மாதிரியே தெரியல. இதுக்கு நான் ஒரு நாட்டும் கீழே ஒரு பாசி மணியும் வச்சு ஒட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக தூக்கி போட வச்சுருந்த ஒரு பாக்ஸை எப்படி ஒரு ஆர்கனைசராக மேக் பண்ணியாச்சுன்னு. இதுலேயும் நான் கிளிப்பெல்லாம் தனியாக, தோடெல்லாம் தனியாக, சேஃப்டி பின்ஸ் எல்லாம் தனியாக, குசி பின் எல்லாம் தனியாக போட்டு ஆர்கனைஸ் பண்ணி இதையும் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்க போகிறேன். இது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஒரு தனித்தனியாக ஆர்கனைசர் மேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்கவே ரொம்ப நீட்டாகவும் நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஐடியா நம்பர் த்ரீ, இது கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல் ஐடியாவாக தான் இருக்கும். இதுக்கு நான் இது மாதிரி ஒரு பத்தி டப்பா தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துட்டு அதோட அளவை மார்க் பண்ணி இது மாதிரி தெர்மாக்கோலை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே நான் தெர்மாக்கோலை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த கலர் பேப்பரை மேலே ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு எனக்கு ஒரு இந்த பாக்ஸில் மாட்டுற மாதிரி ஒரு மூணு ஆணி மட்டும் எடுத்துக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எத்தனை ஆணி அதில் வைக்க முடியுமோ அந்த ஆணியை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஈஸியாக நீங்கள் இப்படி அமுக்குனீங்க அப்படின்னாலே உள்ளே போயிடும், நல்லா டைட்டாக செட் ஆகிக்கும். இதுக்கு பின்னாடி டபுள் சைட் டேப்பு போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ரெண்டல் ஹவுஸில் இருந்தோம் அப்படின்னா ஆணியெல்லாம் அடிக்க வேணாம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஆணி அடிக்கிறதுக்கு செவுத்துல அடிக்காமல் இது மாதிரி அடித்து இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் வெயிட்டான பொருளெல்லாம் வைக்கணும் அப்படின்னா நல்லா குவாலிட்டியான டபுள் சைட் டேப் போட்டு ஒட்டிக்கோங்க. அப்போ தான் அது எடுத்துகிட்டு வராமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஐடியா நம்பர் ஃபோர், இந்த ஆர்கனைசர் வந்துட்டு ஆன்லைன் ஷாப்பிங்லலாம் குறைஞ்சது ஒரு six hundred to seven hundred வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதை நான் வீட்டிலையே உங்களுக்கு வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸை வச்சு மேக் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஒரு சின்ன பிளேட்டு அளவு வச்சு அதை ரவுண்டாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு அடுத்து இன்னும் ஒரு அட்டைப்பெட்டியை எடுத்துகிட்டு அதை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கரெக்டாக வருதான்னு வச்சு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக வருது எனக்கு. அடுத்து ஒரு குட்டி பாக்ஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதோட மேல் பாகம் இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சைட்லேயும் ஒரு சைடு மட்டும் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது வந்து ட்ரா டைப்பில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே இன்சர்ட் ஆகிற மாதிரி மார்க் பண்ணி அந்த கார்ட்போர்ட் பாக்ஸை நம்ம சுற்றி ஒட்டி காமிச்சோம் இல்லையா, அதில் வந்துட்டு மார்க் பண்ணி அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கரெக்டாக இருக்குது, அழகாக உள்ளே இன்சர்ட் ஆகுது. அது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த குட்டி பாக்ஸில் நான் கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடு அடுத்து அதுக்கு உள்ளே வந்து அந்த கார்ட்போர்ட் பாக்ஸு உள்ளே போகிற மாதிரி இன்னொரு கார்ட்போர்ட் பாக்ஸை எடுத்து அதை ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்துட்டு இது மாதிரி ஓப்பன்லேயே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ நான் அதனால் இதுக்கு ஒரு மூடி ரெடி பண்ண போகிறேன். அதை க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி மறுபடியும் ஒரு தெர்மாக்கோல் எடுத்து அதோட அளவை மார்க் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது எல்லாத்துலேயும் கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துக்கிறோம்.
கலர் பேப்பர் எல்லாம் ஒட்டி முடித்ததுக்கப்புறம் அந்த ட்ரா டைப்பில் வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயும் இந்த மேல் மூடியிலையும் நான் சின்னதாக ஒரு ஸ்டோன் வச்சு ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் தூக்கி போட வச்சுருந்த ஒரு வேஸ்ட்டு திங்ஸை வச்சு எவ்வளோ அழகாக ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சுன்னு பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். அது கீழே ட்ரா டைப்பில் இருக்கக்கூடியதில் நான் மேக்கப் ப்ரஷ் எல்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடியதில் ஐலைனர், மஸ்காரா, லிப்ஸ்டிக் இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை ஆன்லைனில் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்னு கொடுத்து வாங்குறதுக்கு நான் சொன்ன மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் ஃபைவ், இதை நம்ம எந்த மாதிரி ஆர்கனைசராக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸை ஏற்கனவே இது நான் reuse ஐடியாவில் காமிச்சது தான், அதே கார்ட்போர்ட் பாக்ஸை எடுத்துக்கிறேன். இப்போது அது மேலே கவர்லாம் ஒட்டிட்டு லைட்டாக மாட்டுற மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி கேப் விட்டுட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு குட்டி பாக்ஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் கலர் பேப்பர் ஒட்டிட்டு இதை இப்படி ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட்டாக வச்சுருந்தா அந்த பாக்ஸை வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆர்கனைசரில் நீங்கள் பென்னெல்லாம் போட்டு இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கிச்சனில் ஸ்பூன் ஆர்கனைசராகவும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா பாத்ரூமில் ப்ரஷ்ஷு, அந்த டங் கிளீனர் இதெல்லாம் போட்டு நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் சிக்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸஸையுமே நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நான் இப்போ ஒரு ஆர்கனைசர் மேக் பண்ணி காட்ட போகிறேன். இந்த குட்டி குட்டி பாக்ஸஸ் எல்லாம் வச்சு நான் ஒரு ஸ்டெப் ஆர்கனைசராக உங்களுக்கு மேக் பண்ணி காட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொதல் ஒரு ஹைட்டாக இருக்க பாக்ஸை வச்சு அதுக்கு கீழே கீழே குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் ஒட்ட வச்சு கீழே ஒரு நோட்டோடைய அட்டை இருக்கும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து இதில் ஒட்டி இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் குழந்தைங்களுடைய ஸ்டடி டேபிளில் வச்சிடலாம். அவங்க சின்ன சின்ன பேப்பர்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா மொதல் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். கலர் பென்சில் தனியாக வச்சுக்கலாம், பென்சில்லாம் தனியாக வச்சுக்கலாம், லெட்டு பென்னெல்லாம் தனியாக வச்சுக்கலாம், எரேசர், ஷார்ப்னர் இதெல்லாமே வந்துட்டு தனித்தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த கு வச்சு வச்சுருக்கக்கூடிய குட்டி குட்டி பாக்ஸஸை வச்சு ஸ்டடி டேபிள் ஆர்கனைசர் மேக் பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஐடியா நம்பர் செவன், என்னடா இவங்க எல்லா இதுக்குமே ஒவ்வொரு ஆர்கனைசர் சொல்லிட்டாங்களே, நம்மளுடைய பாட்டுக்கு இன்னும் வராமல் இருக்காங்களேன்னு யோசிக்கிறீங்களா? இதோ வந்தாச்சுங்க. கிச்சன் ஆர்கனைசர் தான் இப்போ மேக் பண்ணி காட்ட போகிறேன்.
உங்கள்கிட்ட ரோல் டைப்பில் கார்ட்போர்ட் பாக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை இது மாதிரி நாலாக கட் பண்ணி சேம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நான் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கேலண்டர் அட்டையை தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அது மேலே இது மாதிரி கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த நாலாக கட் பண்ணி வச்சுருந்த அந்த கார்ட்போர்ட் பாக்ஸில் க்ளூ அப்ளை பண்ணி நாலு கார்னர்லேயும் ஒட்டி எடுத்துக்கோங்க. அது நல்லா செட் ஆகிறதுக்காக ஏதாவது வெயிட் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், நல்லா செட் ஆகிரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு அடியில் வந்துட்டு அஞ்சரை பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிறேன். அதுக்கு மேல் பகுதியில் வந்து ஆயில் பாக்ஸ் எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சுக்கிறேன். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மளிகை ஜாமான்லாம் மேலே வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மொத்தமாகவே எல்லா மளிகை ஜாமாவும் வச்சுருக்கக்கூடிய பாக்ஸஸ் எல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுக்கி காமிச்சிருக்கேன். பார்க்கவே எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பாத்திரம் வைக்கிறதுக்கெலாம் இடம் இல்லை அப்படின்னா பாத்திரத்தை கூட இதில் மேலே சின்ன சின்ன கீழே சின்ன சின்ன பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு மேலே கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரமெல்லாம் வச்சுக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி ஐடியாஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்த யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.